Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி வெந்தய சாதம். இந்த வெந்தய சாதத்தை ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் வெந்தயத்தோட கசப்பே தெரியாமல் ரொம்ப ரொம்ப ருசியாக எப்படி செய்யலான்றதை உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம வெந்தயத்தை அடிக்கடி நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கிறதுனால நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதும் கூட. வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம அரிசியை ஊற வைக்க போகிறோம். இன்றைக்கி நான் நானூறு கிராம் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதாவது சாப்பாட்டு பொன்னி அரிசி தான் எடுத்திருக்கேன். நல்லா கழுவி ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. இது ஊறட்டும். நம்ம அந்த கேப்பில் ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்துக்கோங்க. ஓமம் இதுக்கு மேலே போடாதீங்க. இப்போ இது நல்லா வறுத்துக்கோங்க. ஃப்ளேமை மீடியமாக வச்சு கருகாமல் நல்லா அந்த வெந்தயத்தோட வாசம் வெளியே வரும். அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் இதை நல்லா பிறு பிறுன்னு அரைச்சிக்கோங்க. ரொம்பையும் பவுடராக்க வேணாம். இது ஓரமாக இருக்கட்டும். அடுத்து நீங்கள் குக்கரை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. வெந்தய ரைஸுக்கு நல்லெண்ணெய் தாங்க ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்து பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு பன்னெண்டு பூண்டு பல்லை எடுத்து நல்லா கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நான் ஒரு ஏழு பச்சை மிளகாவை ரெண்டாக கீறி அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை முழுசாகவே சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கி கலர் கொஞ்சம் மாறி இருக்கு பார்த்தீங்களா? இப்போ நம்ம ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சோம் இல்லையா மசாலா, அதை இப்போ சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தான் பவுட்ரு பண்ணணும். ரொம்ப நைஸாக பவுட்ரு பண்ணிடாதீங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பவுட்ரை போட்ட உடனே நம்ம ஃப்ளேமை மீடியமாக வச்சுக்கணும். இந்த மசாலா கருகிடக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த சாதத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறோம். நாலு கப்பு அரிசி எடுத்துருக்கோம் இல்லையா, அப்போ நாலுக்கு எட்டு கப்பு அளவு தண்ணி, ஒன்று is to ரெண்டு அதான் அளவு. நான் எட்டு கப்பு தண்ணி ஆல்ரெடி அளந்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கிறேன்.
உங்களுடைய அரிசிக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒவ்வொரு அரிசிக்கும் தண்ணியோட அளவு மாறும், அதனால தான் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம இந்த சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எனக்கு கரெக்டாக இருந்தது. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு அஞ்சு ஆறு நிமிஷத்துலேயே நல்லா கொதி வந்துடும். இப்போ நம்ம அரிசியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தலையை சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் குக்கரை மூடி வச்சிடலாம். நான் ஒரு மூணு விசில் விடுறேன். உங்கள் குக்கருக்கு எத்தனை விசில் விட்டால் சாதம் கரெக்டாக வேகுமோ அந்தளவுக்கு நீங்கள் விட்டுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு குக்கருக்கும் விசிலோட அளவுமே மாறும் இல்லையா, அதனால தான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், எனக்கு நல்லா ஆவி அடங்கிருச்சு, சாதமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கரெக்டான பக்குவத்தில் எனக்கு சாதம் நல்லா வெந்துருச்சுங்க. பாருங்களேன் எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்குன்னு. ரொம்ப வாசமாகவும் ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த சாதம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.